தஞ்சாவூர்லேருந்து சாகுல் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, எனக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் KFC மற்றும் மாற்றுமத ஹோட்டல்களில் சிக்கன் மட்டன் சாப்பிடுகிறார்கள். முஸ்லீம் கடையில் மட்டும் இறைச்சி சாப்பிடுங்கள் என்று சொன்னால் மற்ற ஹோட்டல்களிலும் ஹலால் சிம்பல் உள்ளது, அதனால் சாப்பிடுகிறோம் என்று சொல்கிறார்கள். இப்பொழுதுள்ள நடைமுறையில் அனைத்து ஹோட்டல்களிலும் ஹலால் ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறார்கள், அங்கே சாப்பிடுவது கூடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆடு மாடு இந்த இறைச்சி சாப்பிடுவதை பொறுத்த வரைக்கும் ஹலாலான முறையில் பிஸ்மி சொல்லி அறுக்கப்பட்ட உணவை தான் நம்ம சாப்பிடணுங்கிறது நம்ம மீது விதிக்கப்பட்ட கடமை. இதில் முஸ்லீம்களுடைய கடையாக இருந்தால் சந்தேகத்துக்கு வேலையே இல்லை, முஸ்லீம்கள் அப்படி தான் அறுத்திருப்பாங்க, தாராளமாக நம்ம சாப்பிட்றலாம். ஒருவேளை அதில் அங்கே பிழை நடந்திருந்தால் கூட நம்மளை அது பாதிக்காதுன்னு வைங்க. ஏன்னா நம்ம கரெக்டான நல்லெண்ணத்தோட கரெக்டான நம்பிக்கையோட கரெக்டான ஆள் மேலே நம்பிக்கை வச்சு தான் நம்ம சாப்பிட்ருக்கோம், தப்பு இல்லை. மற்றவங்களுடைய கடைக்கு போகும்போது அதில் ஒரு நெருடல் வருதே, இது வந்து ஹலால் சிம்பல் போட்டிருக்கிறாங்க அதனால் நாங்கள் சாப்பிட்றோம்னு சில பேர் சாப்பிட்றாங்க, இதை ஏற்றுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஹலால் சிம்பலு இவங்க சொல்கிற மாதிரி ஒரு சந்தேகத்துக்குரியதும் இருக்கத்தான் செய்கிறது. எல்லா இடங்களிலும் இது சந்தேகத்துக்குரியது இல்லை. அப்படி எங்கேனும் சந்தேகத்துக்குரியதாக இருந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணிக்கோங்க, அவங்களிடத்துல கேட்டு உறுதி செஞ்சுக்கோங்க, எப்படியா இருக்கிறீங்க, யார்கிட்ட கறி வாங்குறீங்க என்று கேட்டுட்டு சாப்பிடுங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு நெருடலாக இருந்துச்சு அப்படின்னா தவிர்த்துக்குங்க. ஏன்னா லிசுமுமா ஹாக்க ஃபீ சதுரிக்க, பாவம் என்பது உன் உள்ளத்தை உறுத்துறதும் பாவம்ட்டாங்க. அப்படி சொல்ல ஒரு அளவுகோல் சொல்லியிருக்கிறதுனால இவங்க எப்படி அறுத்திருப்பாங்கன்னு தெரியலையேன்னு ஒரு கேள்வி சிம்பிள் இருக்குது, ஆனாலும் உங்களுக்கு தோணுது, ஒரு கேள்வி வருது அப்படின்னா அதை கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. தெளிவு கிடைக்கலையா அதுலேருந்து விளக்கிங்க. தாமா யுரீபுக்க இலா மாலா யுரீபுக்க, சந்தேகமானதிலிருந்து சந்தேகம் இல்லாததின்பால் போயிருங்கிறாங்கல்ல. சந்தேகம் இல்லாத என்னது, வேற என்ன ஏதாவது இருந்தால் கொடுங்க, மீன் கொடுங்க அல்லது சாம்பார் கொடுங்க, பொரியல் கொடுங்கன்னு சொல்லிட்டு வேற ஒன்றுக்கு மாறிக்கிட்டீங்கன்னா சந்தேகம் இல்லாமல் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கிளியர் பண்ணி கொண்டு சாப்பிடுவது நல்லது. அல்லது பரவலாக அறியப்பட்ட ஒன்றாக இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது, இவங்க எல்லாருமே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, போட்டிருக்கிறது கரெக்டு தாங்க அப்படின்னு நம்பப்படுகிற வகையில் ஒரு சூழல் இருக்கும் என்று சொன்னால் எல்லாவற்றையும் சந்தேக கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்க வேண்டிய தேவையும் அவசியம் நமக்கு இல்லைங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதான். ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரே ஒரு ஒற்றை தீர்வாக இதை சொல்ல முடியாது. ஏன்னா இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குன்னு சொல்லி சொல்லும் பொழுது இயன்றவரை சந்தேகம் வந்தால் சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கங்க. சந்தேகத்திற்கான முகாந்திரமே இல்லைன்ற அளவுக்கு மக்களிடத்துல பரிச்சயமானதாக அவங்க இப்படி தான் ஹலாலான முறையில் தான் கொடுப்பாங்க என்கிறது அறியப்பட்டதாக இருந்தால் தாராளமாக சாப்பிட்டுவாங்க, அது ஒன்றும் நம்மளை பாதிக்காது.